வணக்கம். உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குதுன்னா இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தே ஆகும். செவ்வாய் திசைங்கிறது ஏழு வருடங்கள் நடக்கக்கூடிய திசை. செவ்வாய் திசை நடக்கும்போது செய்ய வேண்டிய வழிபாடு முருகன் வழிபாடு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க வாழ்க்கையில நெருங்கிய நண்பர்களா வருவாங்க. கவனிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய அளவிலான நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அது செவ்வாய் ஹோரையில தான் நடக்கும். செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தாங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மூலியமா நல்லபடியா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உறவுகள் பலப்படும். இதுவே பலம் குறைந்து இருந்தாங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மூலியமா சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். நண்பர்களே, இப்படி செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு ராஜயோகம் ஒண்ணு வரும். அது மூலியமா நீங்க புதுவிதமான தோட்டங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கவனமா இருக்க வேண்டியது இந்த இடத்துல தான். இந்த செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டீங்கன்னா உங்க உடல்ல ஏதாவது ஒரு இடத்துல நெருப்பினால் காயங்கள் ஏற்படுத்தும். அதாவது தீயினால் காயங்கள் ஏற்பட்டு அதன் மூலியமா தழும்புகள் ஏற்படும். இராணுவ வீரர்கள், காவல்துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு நண்பர்களா வருவாங்க. அடுத்து உங்க மனசு ரொம்ப காரமா சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டு மேல ஆர்வங்கள் அதிகரிக்கும். இந்த ஏழு வருடங்கள்ல ஒரு முறையாவது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணினீங்கன்னா வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல முறையில அமையும். வாழ்த்துக்கள். நீங்க எல்லாம் வளமும் பெற்று நல்லபடியா வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.